அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் உங்களுக்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை, இது பிரம்மனால் படைக்கப்பட்ட சித்தர் வாக்கு ஜோதிடம், கண்டிப்பாக உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக, இது பொது பலன், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே உள்ள நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஒரு முன்பதிவு பண்ணிக்கலாம். இப்போ ஆடி மாத பலன்கள். ஆடி மாத பலன்கள். ஆடி மாதம் அற்புதமான ஒரு தெய்வீக தன்மைகள் கொண்ட ஒரு மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மனதில் நினைத்த காரியங்கள்லாம் வெற்றி பெறுவதற்கு இந்த ஆடி மாதத்தில் தெய்வத்தின் வேண்டுதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம். ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன். ஆதித்தனாகப்பட்டவன் சூரியன் காலப்புருஷனின் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மக்கள் மனதில் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு ஆடி மாதம் என்பது ஒரு தெய்வீக மாதம். ஒவ்வொரு ராசிக்காரர்கள் மனதிலும் ஆவணி மாதம் ஒரு தொழிலை உருவாக்குவதோ, ஒரு உத்தியோகத்திற்கு போவதோ, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை தொடங்குவதோ, ஒரு முக்கியமான காரியத்தை தொடங்குவதோ, இதற்காக அடித்தளம் இடுகின்ற ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஆவணி மாதம் தொடங்குகின்ற அத்தனை தொழில் யோகங்களுக்கும் இந்த ஆடி மாதம் அடித்தளமிடும் அற்புதமான தெய்வீகமான மாதமாக அமையப் போகிறது. ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் மிகப்பெரிய சிறந்த யோகத்தை ஒரு உண்டாக்கக்கூடிய ஒரு சிறந்த சக்தியை பெறக்கூடிய சிறந்த அற்புதமான தெய்வ சக்தியை பெறக்கூடிய ஒரு ஆடி மாதமாக அமையப் போகிறது. ஏனென்றால் காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொருடைய மனிதனின் இதயத்தில் உருவாக்கக்கூடிய ஒவ்வொருடைய மனதிலும் நான் இப்படித்தான் வாழ வேண்டும், எனது தொழில் இந்த மாதிரி உருவாக வேண்டும், எனக்கு இப்படிப்பட்ட வேலை கிடைக்க வேண்டும், இப்படிப்பட்ட கல்வியில் நான் சேர வேண்டும், இந்த மாதிரி கல்வியில் சாதனை படைக்க வேண்டும் என்று அனைவருக்குமே வெற்றியை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். நான்காம் இடம் உள்ளம். அனைவருடைய உள்ளத்திலும் ஏற்பட்ட ஆசை எல்லாம் வெற்றி பெறுகின்ற ஒரு சிறந்த மாதம். அதுல துளிக்கூட சந்தேகமே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல உலக சாதனை செய்யக்கூடிய, அதாவது உலகத்திற்கே ஒளி தர, உங்க வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒளி சக்தியை தரக்கூடிய, ஒரு பிரபலமாக்கக்கூடிய, ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூரியன் உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தினுடைய அடித்தளம் இடக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கப் போகிறார். அப்படிப்பட்ட மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் என்பது காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் என்பது ஒவ்வொரு மனிதனின் இதயத்தில் ஒரு நல்ல நல்ல சிந்தனைகள், எதிர்காலத்தின் நல்ல திட்டங்கள் எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த மாதம் தான் ஆடி மாதம். இது அம்பாளின் அனுகிரகத்தோடு, அந்த சிவபெருமானின் ஆசியோடு, சிவபெருமான் அருளோடு, அம்பாளின் சக்தியோடு ஒவ்வொரு மனதிலும் புதிய வாழ்க்கைக்கு திட்டமிடுகின்ற ஒரு மாதமாக, எதிர்காலத்தை உருவாக்குகின்ற ஒரு மாதமாக, அதற்கு அடித்தளமிடுகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப் போகிறது. அதில் துளிகூட சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப பாத்தீங்கன்னா மேச ராசியை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் மேச ராசிக்கு அற்புதமான, நல்ல கவனிங்க, மேச ராசி முதல் நம்ம மீன ராசி வரை பார்க்க போறோம். மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த ஆடி மாத பலன்களை நம்ம பார்க்க போறோம். புரிஞ்சுட்டீங்களா? திரும்பவும் சொல்றேன், இது ஒரு பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முறை எந்த காரியம்னால் ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னு சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரணும். ஒன்று நடக்கலை அப்படின்னா உங்க ஜோசியர் தப்பா இருக்கணும். இல்லாட்டி நல்ல கவனிங்க, ஒரு ஜாதகத்தின் பலன் சொன்னது நடக்கலைன்னா ஒன்றும் உங்க ஜாதகம் தப்பா இருக்கல, இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இதுதான் உண்மை. ஆக சர்வலோகத்தையும் படைத்த அந்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு அத்தனை, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் தீரும். புரிஞ்சுங்களா? இப்ப நம்ம மேசம் முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக ஆடி மாத தெய்வீகத்தின் மாதத்தினுடைய சிறந்த பலன்களை பார்ப்போம். ஆடி மாத பலன்கள் கும்ப ராசிக்குங்க ரொம்ப அற்புதமான யோகங்க. ஏன்னா முதல்ல ஒரு ஜாதகருக்கு கேந்திரங்கள் வலிமை அடையணும், பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமை அடையணும். இந்த ஆடி மாசத்துல அப்படி ஒரு வலிமை கிரகங்கள், நினைச்சதெல்லாம் சாதிக்கக்கூடிய அற்புதமான வலிமை கிரகங்கள், வலிமையான கிரகங்கள் ஆடி மாசம் அமைந்திருக்கிறது. அதிர்ஷ்டசாலிகளாக உருவாக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள், அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லக்கூடிய உருவாக்கக்கூடிய ஒரு ஆடி மாதம். கடகத்தில் ஏற்பட்ட சூரியன், கடகராசியில் சூரியன் நுழையக்கூடிய மாதமே ஆடி மாதம். அது அம்பாளின் அனுகிரகத்தோடு, சிவபெருமானின் சக்தியோடு, மனோகாரனாக இருக்கப்பட்ட சந்திரனுடைய இடத்தில் ஆத்மகாரன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்துகிறார். அனைத்திலும் வெற்றிகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரகாசமான உருவாக்கக்கூடிய ஒரு யோகத்தில் கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய யோகத்தில் சூரியனும் அந்த கடகராசியில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த யோக அமைப்பு. அதை விட கும்பராசிக்கு முதல்ல கேந்திரமான கேந்திரஸ்தானம், கல்வி சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், உயர் பதவிகள் பெறக்கூடிய சுகம், செய்கின்ற தொழில் வருமானங்கள் முன்னேற்றம் பெறுகின்றது. மனசுல நினைச்ச காரியம்லாம் வெற்றி அடைவது, நல்ல திருமண யோகம், இது நல்ல சொத்து யோகம், இதெல்லாம் தரக்கூடிய இடத்தில் சுக்கிரன் மிகப்பெரிய வலிமை. இந்த ஆடி மாதம் முழுவதுமே சுக்கிரன் கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானத்தின் புகழ், அதாவது ஒரு பொதுமக்கள் மத்தியில என்னென்ன தொழில்கள் பண்றாங்களோ அந்த தொழிலெல்லாம் ரொம்ப பிரமாதமா பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ஒரு ஆடை ஆபரணங்கள், ஒரு வாகன போக்குவரத்து, ஒரு டிரான்ஸ்போர்ட், இந்த மாதிரி ஒரு தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்டதோ, விவசாய உணவுப் பொருட்களோ, அதே நேரத்தில் இந்த பலகார கடைகள், பலகார கடை, ஸ்வீட் பலகார கடைகள், இதெல்லாம் பிரபலமான கடைகள். பிரபலமான அந்த பலகார கடைகள்லாம் மிகப்பெரிய ஒரு வருமான முன்னேற்றம். ஆடை ஆபரண தொழில்கள், இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஆடை ஆபரணங்கள், வாகனம், அது கார் ஷோரூம்பு, சினிமா துறை, கலைத்துறை, இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஸ்தானம், சொத்துக்களை பெறக்கூடிய ஸ்தானம். இந்த தொழில்கள்லாம் பிரகாசமான ஒரு நல்ல ஒரு சிறந்த முன்னேற்றம் பெற்று பேரும் புகழும் கிடைக்கக்கூடியது, வருமானங்கள் அதிகப்படக்கூடியது. இந்த தொழில்களை சிறந்து முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு சிறந்த காலமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது சுக்கிரனுடைய வலிமை. அடுத்து உங்களுக்கு கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எந்த மாதத்திலுமே இல்லாத இந்த ஆடி மாதம் மட்டும் அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளித் தருகின்றவராக, ஒரு வருமானத்தையோ, ஒரு நண்பர்கள் மூலமோ, வியாபாரத்தின் மூலமோ, இல்லை உயர்ந்த மனிதர்கள் மூலமோ ஒரு நல்ல யோகங்கள், நல்ல வருமானங்கள், நல்ல பதவி யோகங்கள், செல்வ யோகங்கள், தன யோகங்கள் என்று எல்லா யோகங்களும் கொட்டி தருகின்ற யோகத்தில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். எல்லா யோகங்களையும் கொட்டி தருகின்ற யோகத்தில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். அதிர்ஷ்ட ஸ்தானத்தில், திடீர் அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய ஸ்தானத்தில் எந்த மாதமும் இல்லாத ஆடி மாதம் மட்டும் அப்படிப்பட்ட யோகத்தில் அமைந்திருக்கிறார் குரு பகவான். அம்ச பலனை சொல்றேன் நான். ராசியில் அதே இடத்துல இருந்தாலும் இன்னைக்கு இந்த ஆடி மாதம் மட்டும் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சக்தியோடு குரு பகவான் இருக்கிறார். கும்பராசிக்கு நினைச்சதை சாதிக்கலாம், வருமானங்கள் அதிகப்படும், செல்வங்கள் சேரும், சொத்துக்கள் சேரும், வாகனங்கள் சேரும், புதிய வாகனங்கள் நிறைய வாங்கலாம். டிரான்ஸ்போர்ட் தொழில் பாருங்க, பழைய வாகனத்தை டிஸ்போஸ் பண்ணிட்டு புது வாகனம், அதே நேரத்தில் பழைய வீடு இருந்தால் அதை விற்றுவிட்டு புதிய வீடு, புது வீடு, புது வீடு, புது பங்களா, புது காரு, சரிங்களா? புதிய படித்தவங்களுக்கு புதிய வேலை, புதிய வேலை வாய்ப்பு, புதிய சொத்துக்கள் எல்லாமே ஆடியில் அமையும். ஆடி 18 கூறி பத்திரத்தை போடுங்க, யோகத்தை உருவாக்குங்க. பத்திரம் ஆடி 18 நல்ல முடிவு பண்ணுங்க, எல்லாத்தையும் சைன் பண்ணுங்க, பத்திரத்தை போடுங்க, இதெல்லாம் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக கும்பராசிக்கு சுக்கிரன் வலிமை, மேலும் ஆயுள் பலத்தை தரக்கூடிய சனிபான் கும்பராசிக்கு வலிமையோடு இருக்கக்கூடியது. ஆயுள் மனுஷன் வந்து மனசு தைரியமாக ஒரு வலிமை இருக்கணும். மனசில் நினைக்கிற காரியம் வெற்றி இருக்கணும்னா முதல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கணும். எந்த காரியத்தை வெற்றியாக முடிக்கணும்னு புரிஞ்சுட்டீங்களா? ஆறாம் இடம் பல வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடியதில் சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறது. அது முதல்ல புதன் குருவோட சேர்றாரு. இந்த ஆடி மாதம் ஆரம்பத்தில் குரு வந்து புதனோட சேரும்போது செய்கின்ற வியாபாரம், தொழில், பத்திரிகை தொழில் இருந்தாலும் சரி, கம்யூனிகேஷன் தொழில் சரி, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருந்தாலும் சரி, இதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் குருவும் புதன் இருக்கக்கூடியது. அடுத்து புதன் வந்து சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய நிலை. அதாவது முதலீடுகள் அதிர்ஷ்டஸ்தானங்கள் சொல்லக்கூடிய இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குருவும் புதனும் இருந்து பலவிதமான முன்னேற்றங்களும் உயர் பதவிகளையும் பிள்ளைகளுக்கும் அந்த குடும்பத்திற்கும் சிறந்து விளங்கக்கூடிய நிலை. கும்பராசிக்காரர்களுடைய முன்னேற்றம் அவர் பிள்ளைகளுக்கு சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்து ஆறாம் இடத்துல இருந்தால் உயர் பதவிகள், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், இடம் மாற்றம், அதாவது செய்கின்ற அந்த கம்யூனிகேஷன் மீடியா தொழிலில் வந்து சில போட்டிகள் சில போட்டியான தொழில், சில போட்டியான தொழிலில் வெற்றி பெறுறது, சில போட்டிகள் தொழில் போட்டிகளை மிகப்பெரிய வெற்றி. நீயா நானா, நீ செய்றியா நான் செய்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வெற்றி பெறுவாங்க. வரதான் செய்யும் தொழிலில் போட்டி பொறாமைகள், அதில் வெற்றி பெறலாம் அது நிச்சயமாக. புரிஞ்சுட்டீங்களா? இப்படிப்பட்ட யோகங்கள் சிறந்த யோகங்களாக அமையப் போகிறது. அதில் வந்து மாற்றமே இல்லை. அடுத்து உங்களுக்கு அதாவது கும்பராசிக்கு 3 10க்குரிய செவ்வாய் அடுத்து இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் வலிமையாது? சுக்கிரன் கேந்திரத்தில் வலிமை, பூர்வ புண்ணியஸ்தானம் அதிர்ஷ்ட திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதில் குரு புதனும் வலிமை. அடுத்து சூரியன் உங்களை ஒளிமயமான பிரகாசமான நினைச்ச, அதாவது ஊர் உலகத்திற்கு உங்களை அடையாளம் காமிக்கக்கூடிய ஒரு பேரும் புகழும் தரக்கூடிய இடத்தில் சூரியன் புதனோடு சேரக்கூடிய காலம். முதல்ல குரு வந்து புதனோடு சேர்றது, அடுத்து புதன் வந்து சூரியனோடு சேர்றது, எல்லாமே இந்த ஆடி மாதம் நடக்கும். அப்போ நடக்கும்போது சூரியன் புதன், அதாவது ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு சேரும்போது அதனுடைய சக்தியில் அதிகப்படுகிறது. அதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த இப்போ மாங்காயை, வெறும் மாங்காயை சாப்பிட்டு விட அதில் ஒரு மசாலாவை தடவி சாப்பிட அது ஒரு டேஸ்ட் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோட ரொம்ப சக்தி பவர் கூடுது. எப்பயுமே ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோட சேரும்போது தனிமரம் தோப்பாகாது. தனியாக ஒரு கிரகம் இருக்குன்னா வேலை ஒன்றும் வேலைக்கே ஆகாது. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட சம்மந்தப்படும் போது தான் அதனுடைய வெற்றிகள், அதனுடைய சாதனைகள் அதிகப்படும். அப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கு. சரி, அடுத்து இந்த 3 10க்குரிய செவ்வாய், 3 கும்பராசிக்கு 3 10க்குரிய செவ்வாய். மூன்றாவதுனா ஒரு தைரியம், ஒரு தெம்பு, ஒரு துணிவு, இதை செஞ்சிடலாம், இதை முடிச்சிடலாம் அப்படின்னு அதை துணிவோடு புத்திசாலித்தனமா திறமையா அதை செஞ்சு முடிச்சு தொழில், வருமானம், முன்னேற்றம், பதவி யோகம், வியாபாரம் முன்னேற்றம் அத்தனையும் சிறப்பு பெறுகின்ற ஒரு நிலையில் வீடு, வாசல், பூமி ஸ்தானங்கள் வெற்றி பெறக்கூடியது. இடம், வீடு, வாசல், பூமி சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது, அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ஆடி மாதத்தில் வலிமை பெறுகின்றது. இத்தனை சிறப்பு அம்சங்களும் இந்த கும்பராசிக்கு உண்டு. இந்த ஆடி மாதம் எந்த ஆடி மாதத்தையும் இத்தனை கிரகங்கள் வலிமையா இல்லை, அத்தனை கிரகங்களும் வலிமையா இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது ஒரு சிறந்த ஒரு ஆடி மாதம் அமைந்திருக்கிறது. ஆடி மாதத்தில் எல்லா யோகங்களும் ஏற்படும். ஆவணி மாதத்தில் அது நீங்கள் முழு திருப்தி அடையலாம். ஆவணியில் அதை ஆடி மாதம் ஏற்பட்டதா அதனுடைய பலன்களை ஆவணி மாதம் நீங்கள் உங்களுக்கு அடையக்கூடிய நிலை ஏற்படும். இதில் ஏதாவது உங்கள் சந்தேகம் இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். சரிங்களா? ஆக ஏதாவது உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில், உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஆக இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது பிரம்மன், அதாவது சித்தர்களும் முனிவர்களும் பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை சித்தர்களும் முனிவர்களும் பூமியில் உருவாக்குறாங்க. பிரம்மனால் உருவாக்கப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். நம்ம படைத்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒரு ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, அது எந்த மாற்றம் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் நல்ல நல்ல சொன்னது நடக்கலை, ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பாக இருக்கணும். இதுதான் உண்மை. அந்த தவறு வரக்கூடாது என்பதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. ஆக கீழே உங்கள் சந்தேகத்தை உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ள நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.